மேஸ்திரியா இருக்கிறது இந்த கருப்புட்டி தான்.
ஆமாம் ஆமாண்ணா, கட்டடத்துக்கு இருக்கிறதும் இந்த கருப்பு தாங்க.
இந்த கருப்புக்கு மட்டும் ஏன் இந்த கிரேஸுங்க?
அந்த கிரேசங்க அது பேய் கருப்புல இருக்கிறங்காட்டி திஷ்டி கழியும் தாங்க. அந்த காலத்தில் சொன்னது தானுங்க, அதை அப்படியே கடைபிடிச்சிட்டு வரமுங்க.
முன்னோர்கள் சொன்ன அதே விஷயம்.
அதே தானுங்க.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
பல்லாயிருது. ஓ, என்னது பதினாறு காட்டுது.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் புதுப்பாளையம் கீரநத்தம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து ஆடுகளை வச்சு இவங்க வந்து ஒரு சந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. கருப்பாடுகளுக்குன்னு ஒரு கிரேஸ் இருக்குது. கருப்பாடுகள் எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்னா அந்த காது குத்து, ஸோ திருவிழாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பசாமிக்கு முதற்கொண்டு எல்லாருமே வேண்டுதல் வச்சு கடாயை வந்து விருந்து படைப்பாங்க. ஸோ இந்த கருப்பாடுகள் நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது இல்லை. ஸோ இவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி நம்ம கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் வணக்கண்ணா.
அண்ணா வணக்கங்க.
உங்கள் பேருங்க?
அண்ணா என் பேர் ராம் பிரசாத்துங்க.
ஆ
கறிக்கடை வச்சுருக்கிறேங்க.
ஆ
இப்போ நரசநாயக்கன்பாளையம் பூச்சூர் ரோடு டீச்சர்ஸ் காலனிக்கு கொஞ்சம் தொட்டமார மே அங்கே கடைங்கண்ணா.
ம் கருப்பாடு, அந்த கருப்பாடுக்குன்னு ஒரு கிரேஸ் இருக்குது.
ஆமாண்ணா.
அந்த கருப்பாடை வந்து நீங்கள் எங்கே வாங்கிட்டு வரீங்க?
அண்ணா லோக்கல் சந்தைகள்ண்ணா, கிழக்கு தமிழ்நாடு முழுவதும் கன்னிவாடி, மணல்மேடு, ஒட்டஞ்சத்திரம், நரிக்கல்பட்டி, விருப்பூர், வேப்பூர், விருப்பாச்சூர் இருக்கிற இடங்கள்ல சந்தைகளில்.
ஆ ஆ ம்
அப்புறம் லோக்கலில் பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி, பணப்பட்டி, மயிலேறி வளையா, அப்பநாயக்கன்பட்டி, கலங்கல், கொள்ளுப்பாளையா, ரெண்டாவது ராம்பயிலூர், பவானி சேகர், இந்த பக்கம் அத்தானி, கீழாணி, மேவானி எல்லாமே சித்தோடு முதல் கொண்டு எடப்பாடி வரைக்கும் இருக்கிற மேச்சேரி, தருமபுரி எல்லா இடங்கள்லையுமே இருந்து ஆடுகள், நாட்டாடுகள் வருதுண்ணா, கருப்பாடுகள் வருது, எல்லாமே செம்பிளி எல்லாமே இங்கே இருக்குண்ணா.
ஓகே. இந்த நாட்டாடுக தான் நீங்கள் வந்து வெள்ளாடுல நாட்டாடுக எப்படிங்க கிராமப்புறங்களில் வளர்த்துட்டு இருப்பாங்க தெரியுங்களா, அவங்கக்கிட்ட தான் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க இல்லைங்களா?
ஆமாண்ணா, நாட்டாடு. ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா, அவங்ககிட்ட தாண்ணா வாங்குறது.
ஓகே. இப்போ வெயிட் போடுறத நான் பார்த்தேங்க.
சரிங்கண்ணா.
இது கிலோவுக்கு வந்து ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு வெரைட்டியாக வேறு வெயிட் போடுவீங்களா எப்படிங்க? வேரியேஷன் இருக்குமா?
ஆமாண்ணா. ஆனால் இதில் வந்து பல் போட்ட ஆடும் இருக்குதுண்ணா, பல் போடாத ஆடும் இருக்குதுண்ணா, பொட்டையாடும் இருக்குதுண்ணா. அதில் வந்து தரமாண்ணா. அதில் வந்து பல் போடாத ஆடு வந்து கிலோ தொள்ளாயிரம் ரூபாண்ணா. சுத்தமாக கறி நீட்டாக இருக்குண்ணா, மட்டன் கெடா குட்டி நீட்டாக இருக்குண்ணா. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ஒரு வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்குதுண்ணா. வயசான ஆடு அது கிலோ ஐநூறு, ஐநூற்றம்பது, ஆறுநூறு இந்த மாதிரி கொடுக்குறேங்கண்ணா.
இந்த பல்லு போடாத ஆடுனா என்ன எப்படிங்க அது எப்படி? ஆ ஆ காட்டுங்க.
அண்ணா இந்த இந்த இதில் வந்துங்கண்ணா, இதில் சுத்தமாக இதில் பல்லே இருக்காதுங்கண்ணா.
ஆ
பல் வந்து எல்லாம் வாய் சேர்ந்துருச்சுங்கண்ணா.
ஆ ஆ
இது வந்து இதெல்லாம் கிலோ வந்து ஆறுநூறுவாங்கண்ணா.
வயசான ஆடு தான்.
ஆமாங்கண்ணா.
ஓ ஆ
இந்த குட்டியில் பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே மு இதாகலைங்கண்ணா, பல்லே போடலிங்கண்ணா.
ஆ ஆ ரெண்டு ஆ ஆ
இதெல்லாம் வந்து எட்நூறு இந்த ரேஞ்சுங்கண்ணா. இதுலேயே நல்ல கெடா குட்டி நல்லா தரமாக இந்த மாதிரி சைஸ் கெடா குட்டி எல்லாங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
இந்த தரமெல்லாம் தொள்ளாயிரம் ரூபாய்ங்கண்ணா. இதெல்லாம் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஓ ஓ ஓ எப்படிங்க குழம்பெல்லாம் சூப்பராக இருக்குமா?
பல்லே போடலிங்க, இன்னும் பல்லே போடலிங்க, சுத்தமாக இருக்குங்க. அதெல்லாம் பூரா அருமையாக இருக்குங்க.
ஆ நல்லா இருக்குங்க. ஆ ஆ ஆ
அருமையாக இருக்குன்னா கடை வந்துங்கண்ணா ரெண்டு ஓனர் இங்கே இருக்கிறாங்கண்ணா. கோகுலுன்னு சொல்லிட்டு நல்லாம்பாளையம் கவுண்டம்பாளையத்துலேருந்து பொன்மணி கல்யாண மண்டபத்துக்கு ஒரு ரெண்டு கடை தள்ளி வெ வச்சிருக்கிறாருங்கண்ணா.
ஆ ஆ
அவர் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நூறு கடாய் கேட்டாலும் கொடுப்பாருண்ணா, இரநூறு கடாய் கேட்டாலும் கொடுப்பாருண்ணா.
ஆ
அதே மாதிரி கறி எந்த விசேஷம் நல்லது கெட்டதுக்கு எல்லா கோயில் குளத்துக்கு காது குத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறாப்படி பண்ணுறாப்படி.
ஆ
அவர் தான் நல்லாம்பாளையத்தில் கடை வச்சிருக்கிறாப்படி. இருக்கிற கோயம்புத்தூர் மாவட்டம் எல்லா பக்கமும் தொட்டி முதல் கொண்டு உக்கடை தொட்டியில் எல்லா பக்கமும் அவர் தான் ஓரளவுக்கு சப்ளை பண்ணுறாருன்னா.
ஆ ஆ
ரெண்டாவது வந்து வேலுச்சாமின்னு சொல்லிட்டு துடியலூர் மாநகராட்சியிலேருந்து இந்த பக்கம் கிரிமிட்டோரியம் இருக்குண்ணா, செங்காலி வளைய ரோடு, அந்த ரோட்டில் முன்னாடி அந்த கிரிமிட்டோரியம் நேர் ஆப்போசிட்டில் வச்சுக்கிறாருன்னா அவருக்கும் நல்லா வியாபாரம் இருக்குண்ணா. அவரும் நல்லா தொள்ளாயிரரூபா மட்டனு நல்லா கெடா குட்டி தானே அறுப்பார், நல்லா தரமாக இருப்பார்.
ஓ இந்த நான் நிறைய இந்த கறி கடைகள்லாம் பார்த்துருக்குறேங்க.
சரிங்கண்ணா.
ஒவ்வொரு இடத்துல ஐநூறுரூவாம்பாங்க கிலோ, ஒரு இடத்துல எட்நூறுரூவாம்பாங்க, ஒரு இடத்துல தொள்ளாயிரம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அது பிரிக்கிறதுக்கு இதுதான் காரணங்களா?
ஆனால் ஆமாண்ணா, இப்போ மூணு தரமாக காட்டுனேன்னா அந்த இது தாண்ணா.
ஆ ஆ
அதுலேயும் முன்னையுமே ஐநூறுரூவாய்க்கும் இருக்குதுண்ணா.
ஆ ஆ ஓ ஐநூறுரூவாங்கிறது ரொம்ப வயசான ஆடாக இருக்கு.
ஆனால் இங்கே அந்த ஆடு இன்னும் வரலண்ணா. அது வந்தால் ரொம்ப வயசான ஆடுன்னா அதெல்லாம் வந்து கோயில் பழையா அந்த லைனில் இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ அது வியாபாரிங்க வந்து வாங்கிக்கிறாங்களா அந்த ஆடுகளையும்?
வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிறாங்கண்ணா, அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கிறாங்கண்ணா.
ஓ அது தரம் பிரித்து தான் நீங்கள் வந்து விற்பனைக்கு கொடுக்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா ஆமாங்க ஆமாங்க
அந்த கருப்பு சாமிக்கு வந்து நேர்ந்து விடுற கிடாய் எப்பவுமே கருப்பாக இருக்கிற கிடாய் தான் நேர்ந்து விடுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதுக்கான காரணம் என்னங்க?
ஆனால் அச்சு கருப்புங்கிறது வந்து சாமிக்கு வேண்டி ஒவ்வொருத்தங்க நினச்ச அந்த ஆதி காலத்தில் அப்போ விட்ட வழிபாடு அப்படியே இருந்து கடைபிடிச்சி வரங்காட்டி தானே இன்றைக்கும் அந்த சங்கதிகள் வந்து அதே மாதிரி எங்கள் அப்பா வெட்டினார், தாத்தா வெட்டினார், பாட்டா பூட்டா வெட்டின அந்த வம்சாவளி வந்துண்ணா.
ஆ
இப்போல்லாம் கிழக்க எடுத்துட்டிங்கன்னா கிழக்க குன்னத்தூர் லைன்லலாம் பார்த்தீங்கன்னா வெட்டுவாங்கண்ணா. அவங்கெல்லாம் வருஷத்துக்கு அவங்க குடும்பம் வெட்டிகிட்டே இருக்கணும், வாரிசுதாரர் அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு கருப்புசாமி நீங்கள் சொன்ன மாதிரி பொக்காப்பூர், பத்திரகாளியம்மன் கோயில், பண்ணாரி கோயில், முனியப்பன் கோயில், இந்த ஏடிடி காலனி, அந்த இந்த மாதிரி இருக்கிற ஏரியா டவுனுக்கு எல்லா பக்கமும் இருந்து வாங்குறது அந்த மாதிரி அப்படி இதாயிருச்சுண்ணா. அந்த பாரம்பரிய வெட்டுறது அது வெட்டிகிட்டே இருக்கிறாங்கண்ணா.
ஓ ஆ வெட்டிகிட்டே இருக்கு.
அதனால் வந்து இந்த பிரபலம் ஆயிடுச்சுண்ணா இந்த கிடை.
இப்போ நம்மளோட இது வந்து சந்தைன்னே எடுத்துக்கலாங்களா? இது எப்படிங்க இது விற்பனை பண்ணக்கூடிய மினி மார்க்கெட்டே தான்.
அண்ணா இது மா ஒரு மினி மார்க்கெட்ண்ணா. இது மினி மார்க்கெட்டு தானே சொல்லணும் இது.
ஆ ஆ ஆ இது எப்போ இருக்குங்க?
ஆமாண்ணா.
எந்த டே வாரத்தில் நீங்கள் இறுதி நாட்கள்லாம் எப்போ இருக்கும்?
அண்ணா வாரத்தில் வந்து சனிக்கிழமை லோடு வருங்கண்ணா.
ஆ ஆ
பாக்கி இருக்கிறவங்களாம் கடைகளுக்கெல்லாம் ஏற்றுவாங்கண்ணா.
ஆ
பாக்கி ரெண்டாவது வந்து ஒரு பத்தாடு அஞ்சாடு ஸ்டாக் இருக்குங்கண்ணா.
ஆ
மே ஸ்டாக் வந்து அங்கே நல்லாம்பாளையா பொன்மணி கண் கல்யாண மண்டபத்துக்கு இப்போ தொட்ட மாதிரிங்கண்ணா.
ஆ ஆ ஆ
துரை மட்டன் ஸ்டால் கோகுல் அவங்க கடையில் வந்து ஸ்டாக் எப்போவுமே இருக்குங்கண்ணா.
ஓ எப்போ வந்தாலும் வந்து வாங்கிக்கலாம்.
எனி டைம் எனி டைம் இருக்குங்கண்ணா.
ஓ ஓ இங்கே வா.
எந்நேரத்துக்கு கேட்டாலும் கொடுப்பாங்கண்ணா.
ஓகே. இப்போ நம்ம வந்து வியாபாரிக்கு நம்ம இந்த வீடியோ பார்க்குறாங்க, எங்களுக்கு வந்து ஒரு பத்து ஆடு தேவைப்படுதுன்னா இங்கே வந்து நம்ம பார்த்தே நம்ம எடுத்துக்கலாங்களா எப்படிங்க?
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா சனிக்கிழமை வந்தால் பார்த்து எல்லாமே எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ ஆ
அப்படி உங்களுக்கு இடையில தேவைப்பட்டாலுமே எங்களுக்கு ஃபோன் பண்ணி, ஃபோன் நம்பர் முன்னாடி இருக்குதுண்ணா, நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு அவருக்கு கூப்பிட்டு ஒரு வாரத்துக்கு முதல்ல கால் பண்ணி சொல்லிவிட்டு உங்களுக்கு எந்த தரம் வேணுமோ இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு முதல்ல ஆடு வந்து இறங்குச்சுன்னா நீங்கள் எல்லாம் எது எது வேணுமோ பார்த்து சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா இந்த கலர் இந்த செலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா இத்தனை கிலோவில் வேணும் எனக்கு, பன்னெண்டு கிலோவில் வேணும், எட்டு கிலோவில் வேணும், பதினஞ்சு கிலோவில் வேணும், இருபது கிலோவில் வேணும், ஐம்பது கிலோ வரைக்கும் கொடுப்பாங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பண்ணிவிட்டு போயிட்டாங்கன்னா அதே மாதிரி கெடாய் வந்துருங்கன்னா அதே மாதிரி நியாயமாக எல்லோரும் கொடுத்துட்டு தான் நான் இருக்கிறேன்.
ஆ ம் ம் ஆ ம் ஆ
ஆடி மாதம் கிலோ வந்து ஆறுநூறு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னா இப்போ கொஞ்சம் ஆடி மாதம் மார்க்கெட் கம்மியாக இருக்கிறங்காட்டி இப்போ ஒரு ஐநூறு ஐநூற்றி இருபது ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறாங்கண்ணா.
ஆ ஓகே. சனிக்கிழமை எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் சந்தை இருக்குங்க?
ஆனால் இது காலையில் ட்ராவலிங் பண்ணி வருதுங்கண்ணா. ஒரு நாள் ஏழு மணிக்கு வந்துருங்கண்ணா, ஒரு நாள் எட்டு ஆகுங்கண்ணா, ஒரு நாள் ஒம்பது பத்து ஆகுங்கண்ணா. ஏன்னா வண்டியில் வர்றது சொல்ல முடியாதுங்கண்ணா.
கா காலைல எத்தனை மணி வரைக்கும் நீங்கள் இது வச்சுருப்பீங்க?
ஆனால் காலையில் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு பத்து மணிலேருந்து சாயங்காலம் மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் இருக்குங்கண்ணா.
ஓ
அப்படி தேவைப்பட்டதுன்னா எங்கள் நம்பர் இருக்குதுன்னா கால் பண்ணால் உங்களுக்கு என்ன வேணாலும் அந்த சௌரியம் பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா.
சரி, யாராவது வந்து எங்களுக்கு வந்து தமிழ்நாடு முழுவதும் இங்கே பார்க்குறாங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் சப்ளை பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் நீங்கள் சப்ளை பண்ணுவீங்களா?
ஆமாண்ணா, பண்ணுவாங்கண்ணா பண்ணுவாங்கண்ணா.
ஆ ஓ ஆ ஓ அதையும் பண்ணிக்கலாம்.
அவர் டீலர் இருக்கிற அப்படிங்கண்ணா அவர் பண்ணிக்குவாருண்ணா. அவர் எல்லாம் பா பார்த்துக்குவாருண்ணா.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
அண்ணா என் பேர் ராம் பிரசாத்துங்கண்ணா. கறிக்கடை வச்சுருக்கிறேங்க. நஸ்நாயங்கபாளையம் பூச்சூர் மெயின் ரோடு, பாம்பே நகருக்கு அடுத்தது ஸ்ரீராம் நகருக்கு பக்கத்தில் வச்சுருக்குறேங்கண்ணா.
இந்த இடத்த இன்னொரு தடவை சொல்லிடுங்க, எங்கே இருக்குன்னு.
அண்ணா இந்த இடம் வந்து கரெக்டாக நாலு ரோடு அத்திப்பாளையண்ணா. கோயில் பாலத்துலேருந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா நாலு ரோடு அத்திப்பாளையண்ணா. அதுலேருந்து வடக்கு திரும்பினீங்கன்னா நேராக சரவணம்பட்டி ஐடி காலேஜ்ண்ணா. அதுலேருந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா கீரனத்தை புதுப்பாளையம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குண்ணா, ரெண்டு கோயில் இருக்குண்ணா, அதுக்கு மத்தியில் இருக்குண்ணா இந்த இடம்.
ஓகேண்ணா, நிறைய தகவல் சொன்னீங்க, மிக்க நன்றிங்க.
வணக்கண்ணா.
அதாவது ஆடுகளே பார்த்தீங்கன்னா பல வெரைட்டியான ஆடுகள் இருக்குது, விதவிதமான வகை வகையான ஆடுகள் இருக்குது. அதில் வந்து எந்த ஆடுகள் வந்து கறிக்கு நல்லா இருக்கும், உகந்ததாக இருக்குங்கிறத அண்ணன் நம்மக்கிட்ட நிறைய சொன்னார். யாராவது பார்க்குறீங்க, நம்ம கோயில் ஃபங்க்ஷனுக்கு தேவைப்படுது, அதே சமயம் வீட்டு விசேஷங்களுக்கு தேவைப்படுது, வியாபாரி ஏதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வியாபாரத்துக்கு தேவைப்படுதுன்னா இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அணுகுங்க. நம்மளுடைய Insta page Siva Arun T V, அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா ஃபாலோ பண்ண தவறாதீங்க. அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம சேனல் வழியாக மிஸ் பண்ணாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.